நம் கழக தலைவர் அவர்கள் அவர் அவசரமாக அழைத்து ஜனநாயக படுகொலை செய்கின்ற மோடி அரசை எதிர்த்து, குறிப்பாக தேர்தல் சமயத்திலே தோல்வி பயம் கண்ட மோடி பாஜக நேற்று நமது இந்திய கூட்டணியின் உறுப்பினரான ஆம் ஆத்மி கட்சியின் நிறுவனரும் தலைவருமான திரு அரவிந்த் கெஜ்ரிவாலை வேண்டுமென்றே கைது செய்திருக்கிறார்கள். அதை கண்டித்து முதல் குரலாக தமிழகத்திலிருந்து தளபதியின் குரல் உயர்த்து ஒலித்தது. எங்கெல்லாம் ஜனநாயகம் கொலை செய்யப்படுகிறதோ அங்கெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் குரல் ஒலித்தே இருக்கும். பார்த்தீர்கள் என்றால் ஏன் கைது செய்கிறார்கள்? டெல்லியிலே ஆம் ஆத்மி கைது பெருசாக வளர்ந்திருக்கிறது, பஞ்சாபில் அவரது அரசாங்கம் இருக்கிறது, அடுத்து ஹரியானாவிலும் அவர்கள் ஆம் ஆத்மி வளர்க்கிறார்கள். பயம் வந்து விட்டது. என்ன பயம்? கண்டிப்பாக மோடி வடை சுட்டால் யாரும் வாங்க வரமாட்டார்கள் என்ற எண்ணத்திலே என்ன செய்கிறார்கள்? சிபிஐயும் இடியையும் இன்கம் டாக்ஸும் வீட்டு தெருநாய் போல, அவங்க வீட்டு நாய் போல யாரை வேண்டுமாவும் கடி, ஓ இவரே கடி, எனக்கு முளைக்கிறார், அவர் பார்த்தா எனக்கு அச்சமாக இருக்கிற, ஓ அவனே கடி, அவர் இன்னும் கடித்தால் என்னை வந்து அடித்தால் அடிப்பார் என்று பயத்துல இதை செய்கிறார். நான் கேட்கிறேன், உண்மையாக உனக்கு உன் மீது நம்பிக்கை இருந்தால் தைரியமாக தேர்தலை சந்திக்க வேண்டியதானே? எங்கள் கைகளை கட்டிவிட்டு கால்களை கட்டிவிட்டு நீ மட்டும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடினால் வெற்றி பெற்று வரலாம் நினைக்கிறார். அதை நாங்கள் ஒருபோதும் தமிழ் இந்திய மக்கள் அனுமதிக்க மாட்டார்கள். இந்தியாவை காப்பாற்றுகிற கூட்டணி தான் இந்தியா கூட்டணி. அந்த கூட்டணி உருவாக்குவதற்காக பெருத்து இருந்தவர் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான். ஜூன் மூன்று எங்கள் தலைவர் கலைஞரின் பிறந்த நாள். ஜூன் நான்கு தேர்தல் ரிசல்ட் வரும். ஜூன் நாலுல இந்தியா தலையெழுத்து மாறும் மாறும் மாறும். இப்போ நம்ம தேர்தல் வந்து விடலாம். உங்களெல்லாம் பார்த்தா பயமா இருக்கு எனக்கு. ஏன் பயம்னா, நான் சிலர் சொன்னேன், கொஞ்சம் செலவெல்லாம் பார்த்துங்க, ஏன்னா எல்லா செலவும் என் தலையில தான் வந்துடும். நான் செலவு பண்ற பத்தி இல்லை, நீங்க ஒரு கொடியை பிடிச்சாலும் ஒரு கொடிக்கு நாற்பது ரூபாய் என் கணக்குல போட்டுருவான். நீங்க ஒரு சால்வா போட்டீங்கனாலும் நானூறு ரூபாய் என் கணக்குல போட்டுருவான். பட்டாசுண்டி வெடிக்கவே வெடிக்காது. ஆயிரம் வாலாக்க ஒரு ரேட்டு, ஐநூறு வாலாக்க ரேட்டு, ரெண்டாயிரம் வாலாக்க ஒரு ரேட்டு. ஏ எல்லாரும் இப்ப என்ன நீங்க போங்க, நாங்க பின்னாடி பைக்ல வரேன்னு. ஒரு பைக்குக்கு ஒரு நாளைக்கு எண்ணூறு ரூபாய், பின்னாடி வந்தா ஒரு பைக்குக்கு எண்ணூறு ரூபாய். காரு விதவிதமா காரு, ஒவ்வொரு கார் மாடலை போட்டு எந்தெந்த கார் பின்னாடி வந்தா அது உங்க சொந்த காராக தான் இருக்கலாம், ஆனா அது வாடகை கணக்கை போட்டு எங்க கணக்கு எழுதுவாங்க. ஏனென்றால் அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னொரு இது தேர்தல் கமிஷன் நியாயமா நடக்குமா என்ற பெரிய சந்தேகம் மக்களிடம் இருக்கிறது. அது பாத்தீங்க, தேர்தல் வந்து இருக்கும்போது தேர்தல் அதிகாரி ராஜினாமா செய்கிறார். அவசர அவசரமா ரெண்டு அதிகாரியில புதுசா சேர்க்கிறாங்க. ஏனென்றால் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒன்றும் இல்லை, தொண்ணூத்தி அஞ்சு அஞ்சு லட்சம் கணக்கு இருக்கு ஒரு வேட்பாளருக்கு. அவன் ஏற்றி விட்டு போயிடுவான். இவர் ரெண்டு கோடி செலவு பண்ணார், மூணு கோடி செலவு பண்ணாரு, போட்டு விட்டு போயிடுவான். தேர்தலில் வெற்றி பெற்றாலும் இவர் வெற்றி பெற்றதாக கணக்குல எடுத்துக்க மாட்டாங்க. பிறகு நம்ம வந்து நீதிமன்றத்தை சார், அதுக்குள்ளே இவங்க திருட்டுத்தனமாக மோடி ஆட்சியை பிடிக்கலான்னு பாக்குறாங்க. ஆகையால் மீண்டும் மன்றாடி கேட்கிறேன், உங்கள் அன்பு எனக்கு இருக்கு என்று நன்றாகவே தெரியும். தேர்தல் சமயத்துல கொஞ்சம் அடக்கி வாசிங்க. ஜெயிச்ச அப்புறமா நம்ம அன்பை காட்டு. ஏனென்றால் தவறு இல்லை. இது வந்து நீங்க ஒரு பூசணிக்காய் உடைச்சா கூட அதுக்கு ஒரு செலவு வச்சிருக்காங்க. நம்ம வந்து இருந்தால் மக்களை முக்கிய முக்கியமான கட்டம் என்றால் மக்களுக்கு மோடி எதிர்ப்பு இருக்கு, அந்த உணர்வை வெளியே கொண்டு வர வேண்டும். அது மட்டும் இல்லாம பாதி பேர் இதுதானப்பா எப்படி ஜெயிச்சிருவாருப்பான்னு சொல்லி வீட்டுல டிவி பார்த்துட்டு இருப்பாங்க. இதான் இதான் சமயம் சொல்லி குடும்பத்தோட கொடைக்கானலோ ஊட்டிக்கோ போடுவாங்க. அவர்களெல்லாம் தடுத்து ஐயா ஓட்டு போட்டு விட்டு நீங்கள் எங்கே வேணாலும் செல்லுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குறிப்பாக வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் வெளியே வரதே கிடையாது. அவர்களுக்காக நம்ம குரல் கொடுக்குறோம். ஆனால் என்னமோ தெரியல, இஸ்லாமிய சமுதாயத்தை பெண்கள் மட்டும் வீட்டிலே இருந்தாங்க. ஒரு ஐம்பது சதவீதம் தான் வாக்களிக்க வருகிறார்கள். ஒரு நாள் வேர்வையில் இருக்கிறது கஷ்டப்படுறாங்க. அது புதிதாக இருக்காங்க தெரியுங்களா? நான் பார்த்து சின்ன பசங்களாம் நான் ஓட்டு போட வர மாட்டேன். ஏன்னா நான் வந்து புதுசாக நெயில் பாலிஷ் போட்டிருக்கேன், அது மை வச்சா இருக்காங்க. புதிய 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 தலைமுறை இருக்கிறாங்களே, ஜென்சின்பாங்க. இதெல்லாம் ஜென்சி. அதாவது வேர்வை படாமல் அவங்களை விட்டு ஃபோன்லேயே ஓட்டு போட சொன்னா போடுவாங்க. வாக்குச்சாவடிக்கு வந்து வாக்களிக்க அவர்களுக்கு. ஆனால் இதெல்லாம் மீறி நம்ம செய்வோம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பக்கம் தேமுதிக, இல்லை தேமுதிக இல்லை இவங்க மதிமுக, இல்லைம்மா தேமுதிக ஒரு பக்கம் தேமுதிக, முன்னொரு பக்கம் பாஜக. என்ன இவர்கள் குறிப்பாக பாஜக வந்து சேர்ந்தவர்கள் வேண்டும் என்று நம்ம வம்பளிப்பான். ஏன்னா அவன் ஜெயிக்க மாட்டான்னு தெரியும். ஆனால் ஒரு வம்பளித்துட்டு நம்ம ஏதோ ஒரு பெரிய சீன் போடுவோம் பாருங்க. அந்த சீன் போட்டோன்னே நேஷனல் நியூஸ்ல தான் இருப்போம், என்னன்னே தெரியாது மக்களுக்கு. ஒரு கதையை எல்லா சேனலும் திருப்பி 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 போடுவான். என்னமோ நம்ம வந்து ஏதோ பெரிய தவறு செய்தது போல காட்டி அதில் அதில் பிரபலமாக பார்ப்பார்கள். ஆகையால் சொல்லுவாங்க தெரியுமா, வடிவ அவன் என்ன சீண்டுனாலும் திரும்பி கூட பார்க்காதீங்க, சரி அவன் சீன் மேலே சீண்டிட்டு போயிட்டே இருக்கும். என்றால் அடுத்த நான்கு வாரம் நமக்கு மிக முக்கியமான வாரம். அது மாதிரி தோழமை கட்சிகளுக்கு இன்னொரு அன்பு அன்பான வேண்டுகோள். இது வந்து ஒரு பெரிய குடும்பம், ஒரு கூட்டு குடும்பம். இதில் வந்து எனக்கு மரியாதை கொடுக்கல, என்ன சரியா பார்த்துக்கல, இதை வேண்டாம். நீங்க உங்க இருந்து நீங்க தான் வேட்பாளர்கள், நீங்க தான் வேட்பாளர். நீங்க இந்த வேட்பாளர் உங்க வீட்டு கல்யாணம், உங்க வீட்டு கல்யாணத்தை நீங்க எப்படி பண்ணீங்களோ அதே போல் நீங்க பண்ணுங்க. ஏன்னால் இந்த சமயத்துல வந்து நமக்குள்ள சின்ன சின்ன இது இது இருந்தால் அது நன்றாக இருக்காது. அது எதிர்கட்சிகள் பெரிதாக ஆக்க கூடும். அதெல்லாம் மறந்துவிட்டு நம் இலக்கு இந்தியாவை காப்பாற்ற வேண்டும்.
இந்தியாவை காப்பாற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அத்தனை தொகுதியிலும் நம் கூட்டணி வெற்றி பெற வேண்டும் வேண்டும் என்று கூறி இந்த நல்ல வாய்ப்பை தந்த அனைவரும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.